ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து மார்கழி ஒன்று. ஸோ வந்து எல்லாருமே ஏர்லியாக எந்திரிச்சி கலர் கோலங்கள்லாம் போட்டிருப்பீங்க. மார்கழினாலே கலர் கலர் கோலங்கள் தான். எனக்கு வந்து நான் வந்து இன்னும் கோலப்பொடி வாங்கலை. கலர் கோலப்பொடி இங்கே லோக்கலில் இருக்குமான்னு தெரியல. அதனால புதுக்கோட்டையில் தான் வாங்கிட்டு வந்துட்டு நாளை நாளை இல்லை நாளை மறுநாள்லேருந்து கலர் கோலம் போடுவோம். ஸோ ஃப்ரெஷ்அப்லாம் ஆயாச்சு. ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி குடிச்சிருவேன் எப்போவுமே. எம்டி ஸ்டொமக்காக தண்ணி குடிச்சிட்டு தான் டீயே குடிக்க ஆரம்பிப்பேன். ஸோ டீயும் போட்டு முகிக்கு பால் எடுத்து வச்சாச்சு. நானும் கொஞ்சமாக டீ போட்டுக்கிட்டேன். என்னென்னு தெரில, கொஞ்சம் நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து எனக்கு டீ கொஞ்சம் குடிக்கிறதுக்கு பிடிக்க மாட்டுது. டீ குடிக்க பிடிக்க மாட்டுதுன்னு ஃபுல்லாக இல்லை, ஒரு டம்ளர் குடிக்கிற இடத்துல அரை டம்ளர் குடிக்கணும் போல் அப்படி தோணுது. எதுக்குன்னு தெரியலை. டீயை குடிக்காமல் நம்மளால் இருக்க முடியாது. இருந்தாலும் மனசுக்கு என்னென்னு தெரியலை. ஸோ என்னென்னு நம்ம கண்டுபிடிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலை சாப்பாடு டிஃபன் தான். தோசை மாவு இருந்துச்சு. ஸோ தோசை ஊற்றியாச்சு. முகிக்கு வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஊற்றி முட்டை தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து இன்றைக்கி சட்னி வந்து என்னென்னா தக்காளி கத்தரிக்காய் கடையல் பண்ணியிருக்கேன். இது வந்து அம்மா பண்ணுவாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி பருப்பு இல்லைன்னா டக்குன்னு இந்த கடையல் பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இங்கே வந்து ஒரு டைம் கூட ட்ரை பண்ணதில்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இதனுடைய வீடியோ வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், நாளைக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இல்லை எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே தோசை இட்லிக்கு சூப்பர் காம்போவாக இருக்கும். மொய்க்கும் டிஃபன் கொடுத்து வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ டைம் எக்ஸஸாக இருந்துச்சு. சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முகியப்பா வந்து ஒரு வேளை தான் வீட்டில் சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து நான் வந்து சாப்பாடு தான் செஞ்சு கொடுப்பேன். டிஃபன் சரியாக வராது. அதனால் சோறாக்கி கருவாட்டு குழம்பு வச்சு புடலங்காய் பொரிச்சாச்சு. கருவாட்டு குழம்புனாலே my favourite. அதுவும் வந்து எங்கள் ஊர் கருவாடு ரொம்ப ரொம்ப ஃபே ஃபேவரெட். ஏன்னா நான் வந்து கடல் ஏரியா தான். அண்ணன் போட்டுக்கு போகிறாங்க, அப்பா போட்டுக்கு போனாங்க. அதனால் அம்மா அங்கேருந்தே கருவாடு கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ வந்து எனக்கு அங்கே உள்ள கருவாடுனாலே ரொம்ப வாசனையாகவும் சூப்பராக சுவையாகவும் இருக்கும். அதில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு புடலங்காய் பொரித்து ச சமைச்சாச்சு. முகியப்பா வரவும் சாப்பாடு போட்டு கொடுக்குறது தான். இது முடிஞ்சதுக்கு இடையிலேயே வந்துட்டு இன்றைக்கி என்ன ஜூஸ் போடலாம் அப்படின்னு பா ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு கேரட் இருக்குது அப்படின்னு. ஸோ கேரட்லேயும் ஒரு ஜூஸை போட்டு அதனுடைய ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு போடலை, நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதில் என்ன எப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை வேறு மாதிரி மெத்தட்லேயும் போடலாம் அப்படின்னா சொல்லுங்கள். பொதுவாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதில் மில்க்கு சுகர்லாம் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நான் எனக்கு முகி அப்பாவுக்கும் தான் இது போட்டேன். அதனால் வந்து நாங்கள் இப்படி தான் குடிச்சிட்டோம். இது வந்து நல்லாவும் ஹெல்த்துக்கும் நல்லது, அப்புறம் ஸ்கின்னும் க்ளோயிங் ஆகும். இதனுடைய பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேரட் ஜூஸ் குடிங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு முகியையும் தொட்டியில் தூங்க போட்டாச்சு. எனக்கு வந்து நிறைய வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா முகி வந்து ஓயாமல் வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்கள வச்சுக்கிட்டு நிறைய வீடியோ என்னால் ஷூட் பண்ண முடியல. எனக்கு முடிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வந்து எதுவும் வந்து நல்லா இல்லை, இல்லை எதுவும் இதில் ஃபீட்பேக் எதுவும் சொல்கிற விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். இல்லாட்டி என் ஏதாச்சும் சஜஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.